இது ஒயிட்டு. கலை நிமிர்ந்து நில்லு.
வேணாம்
எழுதுல அது மேலே விடுறது.
ஒயிட் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி போகுது. டார்க் சாக்லேட் வந்து கொக்கோ கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால டக்குன்னு செட் ஆகிடும். மில்க் இது இது வந்து செட் ஆகாது. ஒயிட்டு டெம்பரேச்சர் நல்ல நம்ம ஏசி ரூமாக இருந்ததுன்னா ஃபாஸ்ட்டாக செட் ஆகிடும். இன்னொரு டிசைன் ட்ரை பண்ணலாம், வரதா பார்ப்போம். எஸ், எங்கடா அது?
இதோ இருக்கு பாருங்க.
இது ஒரு பூ மாதிரி. ம்
ஃபோன் பண்ணுறதுக்கு
இங்கே என்ன பண்ணணும்னா, இங்கே அழுத்துறது வந்து இங்கேருந்து அழுத்தணும், ஃபிங்கர்லேருந்து இது பண்ணக்கூடாது. பொறுமையாக இது சென்டராக வச்சுட்டு பொறுமையாக அப்படி.
மேலேருந்து.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் இந்த இது வச்சுட்டு ஓகே. இது ஒரு டிசைன் எடுத்துக்கலாம் மேடம். ஃபோட்டோ எடுத்துட்டு கொஞ்ச நேரம் இது பண்ணுறோம். ஏன்னா நம்ம அங்கேயும் ரிப்போர்ட் அனுப்பணும் காலேஜ். ஸோ அதனால்
தாயே என்ன
நிக்க வச்சு
நிக்க வச்சு ரெண்டு பேர் வர்றதில்ல.
வீடியோ எடு, வீடியோ எடு, ஏன் வரும்? குடு குடு, சின்னது வைக்கிறேன், அஞ்சுல வச்சு தரேன்.
ஓகே தான் எனக்கு.
ஆ, இப்போ ஆன்ல இருக்குது, இப்போ பாரு.
நான் தான் நிற்கிறேன்.
சரி, இப்போ எடுக்க காமிப்பேன்.
இரு இரு, அவன் வீடியோ எடுத்துக்கிறான்.
சார் அனுப்புறாரு, எப்படி வா.
கட் பண்ணு, கட் பண்ணு.
சாப்பிடுங்கப்பா.
சரி சரி, பார்வதி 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 பாருமா, நீ என்ன தள்ளுமா தரல.
பாரு.
ஏய், குயின் கேக் வந்துட்டாங்க, வாங்க.
நாங்க பிடிக்கிறோம்.
ஆ ஓகே.
ஏறி வேலை போய் காமிக்கிறேன், நாலு பேர் பாப்பாங்க வீடியோ.
நல்லா வீடியோ கவர் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
மூணு கைக்கு போட மாட்டோம்.
Sixty minutes.
ஏய் சந்தியா, நீ அதில் வச்சு.
ஐயோ பேட்ரி லோவா.
இது அப்படியே.
புரியல. இன்னும் என்ன வேணும்னு கேட்குறேன். இது எடுமா, இது எடுமா.
சரி அப்படி நீ அப்படி ஒன்று சரி. ம் ம் இதெல்லாம் போய் வந்த சொல்லிடக்கூடாதா? இங்கேயே இருக்குது பாரு, இங்கேயே தான் ஊற்றி வச்சுக்கிறாங்க டீ.
ம், இந்த பொம்பளை அது.
ஆ இங்கேயே தாங்க தண்ணி குடிக்கிற இங்கே தாங்க இருக்குது. அதுதான் நானும் ஓடியாந்தேன். அரை மணி நேரம் வெயிட், நான் லேட்டாக வருவேன் தான்.
ம்.
ம்
ம், இப்படிதான்
சூப்பராக. ஆமாம், சுத்தம் சுகாதாரம் சோறு போடும் சொல்கிறாங்களா அதான்.
அது தைரியமாக வர சொல்லு.
அதான் நம்ம இப்போ இது குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு யாருக்கு என்ன டவுட்னு சொல்லுங்க. உட்காந்துட்டு நான் சொல்லிட்டு போகிறேன்.
நாளைக்கெல்லாம் வர சொல்ல.
இருக்க குரூப்பே நல்லா சமாளி.
Saravanan, mister Saravanan, mister Saravanan.
Milk powder போட்டுருக்கோம்ல, powder போடணும், போடல. அந்த ரெசிபியில் ஆட் பண்ணேன். நான் அதான் சொன்னேன் ஸ்டார்டிங், தண்ணி வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட் ஒரு ஃபார்ம், லிக்விட் ஒரு ஃபார்ம். அந்த லிக்விடை வந்து நீங்கள் தண்ணியை வச்சு பண்ணிக்கலாம், மில்க் வச்சு பண்ணிக்கலாம், எக்
எங்கள் ஊரில் முப்பது ரூபாய்க்கு மேலே ஓடாது தெரியும்.
City girls.
ஆமாம், நாங்களாம் வில்லேஜ் கேர்ள்ஸ்.
ஆஹா, அந்த சிட்டி கேர்ள்ஸ் சொன்னேன். நம்மளும் ஒன்று தாண்டி விடுறது. நான் எப்பவும் உன் பக்கம் சொல்லியிருக்கேனே.
ஆமாம், வில்லேஜ் தான் கெத்து.
ஐயோ,
போட்டுருவ போல இருக்குது.
என்ன கதை?
போதும்.
வளைஞ்சு வளைஞ்சு இருங்கடி.
வளைஞ்சு வளைஞ்சு எடுக்கிறாங்க சாரை.
ம்.
என்ன தலைக்கு எடுக்கிற ஃபோட்டோவா? எங்கே போட்டுட்டேன்? வேணாவா? ட டஸ்ட்பின்லையா? கீழே வா. ஓவன்லையா? சொன்னா தானே போடுன்னா.
ஒரே
ஏய், அப்படியே தலைக்கு எடுக்கிறீங்க.
இரு இரு எடுக்கலாம் இரு.
அக்கா, ஃபோன் தலைக்கு தானே எடுக்கிறாங்க.
ஐயோ, இது ஒரு அரைகுறடாப்பா.
என் ஃபோனில் அப்படி கொஞ்சம் நேரம் வரும். ஆ, இப்போ எடுப்பா. நான் கேக் செஞ்சு.
சென்டரை இல்லை, சென்டரை வச்சிருங்க.
ஆ, நானே வாங்க வாங்க, யாரும் பாத்துட்டு வரீங்க வாங்க. ஏன்ப்பா இப்படி எடுப்பா? அப்படி நிற்க வச்சிருப்பா, சாங்ஸ் போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
என்னெல்லாம் வச்சு போடக்கூடாது.
அப்படி நல்லா போடும். ஆமாம், என் ஃபோன் நான் ஃபோட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
சென்டர் பண்ணிடலாம். ஃபோட்டோ எடுக்க டீ பெசில் டீடா இருங்க, சென்டர் இடத்துல ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் எல்லாரும்.
உங்களுக்கு தான் சார் அந்த பெருமை எவ்வளோ வரும்
என்ன மேடம் இது?
சார்? இந்த மிஷினில் எவ்வளோ சார்?
அது
வீட்டில் ப பர்த்டே ஏதாவது வந்தால், வெட்டிங் டே எல்லாம் வந்தால் சொல்லுவோம், ஆர்டர் கொடுங்க.
எனது எனது எனது
செருப்பு யாருது?
இல்லைங்க, இங்க ஒரு ஓரமா இருங்க. சார் வராரு, சார் வச்சு நான் ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஆ, ஓகே சார்.
ஒரு ஓரமா நிக்கணும். ஒண்ணு இந்த பக்கம் நில்லுங்க.
மேம் ஒரே ஒரே நிமிஷம் வந்துடுறீங்களா? நான் ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுங்க.
நாளைக்கு யாரும் டோனட்டை பற்றி கிடைக்கலாமா? பெருசாக ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு வீட்லேயே ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. அப்புறம் அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு கடை இது பண்ணுங்க. ஓகேங்களா? பண்ணவங்க இருக்காங்க. இது சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, கீழே மட்டும் போட்டு விட்ருவாங்க. எதுக்காக இப்படி போடுறேன்னா, இப்போ இந்த அதே மாதிரி பேக்கிங்கில் வந்து ஒரு ஒரு மிஷினுக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து தன்மை இருக்கும். சரிங்களா? இப்போது எங்கள் எங்கள் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டெக்கோன்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம பேக்கரியில் காமனாக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது. கேக்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வரும். நீங்கள் கேக் பண்ணி தான் பண்ணணும்னு இல்லை, நார்மலாக ஒரு பவுல் கூட வச்சுட்டு சின்ன அந்த டின்னு வருதுல்ல கேக் டின்னு, அதில் கூட ஃபஸ்ட்டு மேலே பொறுமையாக போட்டு உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வருதா அந்த மாதிரி பார்க்கலாம். இல்லைனா ஒரு தர்மாக்கோலில் வந்து கட் பண்ணிட்டு கொஞ்சம் க்ரீம் எடுத்து நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீமில் ட்ரை பண்ணுறதை விட நேற்று பண்ணல இந்த பட்டர் க்ரீம் அதில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இதில் பண்ணி இதில் ஃபினிஷிங் ஸ்மூத்தாக வந்துச்சுன்னா ஐசிங் ஃப்ரெஷ் க்ரீமில் பண்ணுறது ஈஸியாக வந்துடும்.
அதுதான்.
பேட் அதான் அந்த மிக்சர் நம்ம போடுறோம்ல, மாவு போடுறோம்ல, அது அதிகமாக இருந்தால் கூட இந்த தடுப்பு மாதிரி இருந்தால் வெளியில் வராமல் இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் போடுறோம்.
அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த நியூஸ் பேப்பர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோலாம் பா நியூஸ் பேப்பர்லாம் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர், சரிங்களா? ஏன்னா நம்ம கஸ்டமர் வந்து நம்ம கடையில் வந்து நல்லா வந்து சாப்பிட்டு அவங்க ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமக்கு வியாபாரம் நடக்கும். அதனால் ஏன்னா நியூஸ் பேப்பரில் வந்து கெமிக்கல்லாம் இருக்கும், அதனால் நியூஸ் பேப்பர் போடாதீங்க. இப்போது நிறைய பேர் வந்து நம்ம ஃபோன் எல்லாருக்கிட்டேயும் இருக்குது, எல்லாருமே வந்து நியூஸ் பார்க்குறாங்க. அதனால் வந்து சார்ஜ் ஒரு பத்து ரூபா கூட இருந்தாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்கா. நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து நல்லா தான் பண்ணி கொடுக்கணும், சரிங்களா?
ஆ வெளியில் இது கடைசியாக லாஸ்ட் அது வந்து கொஞ்சம்
Ma'am good morning ma'am.
ரொம்ப நேற்று எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோஸ்லாம் எடுத்து போட்டேன் குரூப்பில்.
Okay okay
அவனுக்கு ஈஸியாக தான் எல்லாரும் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ma'am. இப்போ வந்து நேற்று பஃப் வந்து அந்த லில்லி ஃபேட் இல்லாத ப்ரௌனி, டோனட்ஸு இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா பக்கத்தில் இருக்க டீ ஷாப்ஸு, ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸு அந்த மாதிரி இவங்களுக்கு ரெகுலர் பேசிஸில் கூட நீங்கள் ஆர்டர் வந்து கொடுக்கலாம். இது வந்து ஸ்விஸ் ரோல்லாம் வந்து உங்களுக்கு மா ப்ராஃபிட்டும் கா காஸ்ட்டும் வந்து கம்மியாக இருக்கும், ப்ராஃபிட்டும் ஓரளவுக்கு நிற்கும். ப்ரெட்டில் வந்து அந்த மாதிரி இருக்காது, இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் மாதிரி பேஸ் வந்து வந்துடும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஃபில்லிங் வேணுமோ வச்சுக்கலாம். சாக்லேட் ஃபில்லிங் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஆப்பிளில் மிக்சர் பண்ணி வைக்கலாம். ஆப்பிள் வந்து என்னென்னா பட்டர். இது இது நீங்கள் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது எப்படி ஹெவியாக இருக்கா? ஆ இது வந்து பாருங்கள், இது லைட்டாக இருக்குது, இது தொடுங்க. அப்போ இது போட்டால் தான் லேயர்ஸ் வந்து நல்லா வரும், சரிங்களா? ஆம். இது வந்து நம்ம நே
Salt note, salt note, salt note.
ஈப்பாக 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 தான் இருக்குது.
Salt சர்க்கரை இது இது சார் அது எவ்வளோ போட்டீங்க சார்? ஈஸ்ட்டு
ஏழு புள்ளி அஞ்சு கிராம்மா. இன்னைக்கு வந்து கம்மி பண்ணிட்டோம்.
ஏழு புள்ளி அஞ்சு கிராம்.
நேற்று வந்து இருபது கிராம் போட்டோம்.
ஆ சரி சார்.
அதுக்கு பா அரை கிலோ பதினஞ்சு கிராம் போட்டோம்.
ஈஸ்ட்டு
சர்க்கரை வந்து இரநூறு கிராம் போடலாம். இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம். நம்ம மில்க் பிரெட்டில் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால எவ்வளோ ஒரு ஹண்ட்ரட் போட்டீங்க. கப் இருக்கு ஹண்ட்ரட்.
சால்ட் வந்து ஒரு ஸ்பூன்.
எதுடா? ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக.
ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு. சுகர் ஆட் பண்ணிட்டாங்க. இரநூறு நாற்பது.
டீஸ்பூன் டேபிள் ஸ்பூனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமாம்மா? புள்ளி அஞ்சு கிராம், சரிங்களா? டேபிள் ஸ்பூன் வந்து பதினஞ்சு கிராம். ஒரு டேபிள் ஸ்பூன்னா பதினஞ்சு கிராம்னு அர்த்தம், சரிங்களா?
சொல்லிட்டே போடுங்க.
இம்ப்ரூவர்.
சார் பேர் சொல்லிட்டு போடுங்க சார்.
இம்ப்ரூவர், க்ளூட்டன் ரெண்டு யூஸ் பண்ணுறோம், சரிங்களா?
முப்பது வந்து
அது எப்படின்னா நம்ம சோடா மாவு ஆப்போஸ் இது யூஸ் பண்ணுறோம், பேக்கிங் பவுடர், அந்த மாதிரி ப்ரெட்டுக்கு வந்து க்ளூட்டன் இம்ப்ரூவர் போடுறோம். அதாவது இந்த சைஸ் வைக்காமல் இந்த சைஸ் சின்னதாக கட் பண்ணால் சின்னதாக வரும்.
நைன் ஃபைவ் கிராம் ரெண்டுமே ஃபைவ் கிராம்.
இல்லை ஃபைவ் கிராம்ஸ் இல்லை, ரெண்டு புள்ளி பாதி தான் யூஸ் பண்ணுறோம். மூணு கிராம் போட்டிருக்கோம்.
மூணு கிராம்.
முட்டை நம்ம நேற்று போட்ட கஸ்டர்ட் பவுடர் போட்டிங்கன்னா இதுலேயே டோனட்டும் போட்டுக்கலாம், ஓகேவா?
ஓகே சார்.
டோனட்னா முட்டை ஆட் பண்ணும்போது அந்த சாஃப்ட்னஸ் அதிகமாக கொடுக்கும், சரிங்களா?
Fat seventy seventy ஓகேவா?
அளவு கம்மி, நேற்று மிக்ஸ் ஆயிடுச்சுல்ல, அதனால தான் கையிலே போட்டுருக்கோம். நான் ஏன் அள எடை மிஷின் போட்டேன்னா
ம்
இது எவ்வளோ?
இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் எடை
இது எவ்வளோ?
Forty gram.
Machine use பண்ணுறேன்.
forty.
ஃபார்ட்டி. ஃபேட் ஃபேட்
ஃபேட் அதிகமாக போட்டால் என்ன பிரச்சனைனா, ஃபேட் வந்து அதிகமாக போடலாம்.
ஒரு கிலோ.
நம்ம போடுற ஃபஸ்ட்டு நாள் வந்து அந்த கே இது ப்ரெட்டு சாஃப்டாக நல்லா இருக்கும் சாப்பிட. ரெண்டாவது நாள் வைக்கும் போது என்ன ஆகும்னா இந்த ஃபேட் வந்து இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம நெய் வந்து சூடு பண்ணுறோம், காய்ச்சிரும், வச்ச உடனே மறுபடியும் கட்டுது இல்லை, அதே மாதிரி தான் அது என்ன ஆகும்னா இது உள்ள ஆகும்போது கொஞ்சம் ஆடான மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தான் ஃபேட்டை வந்து கொஞ்சம் கம்மி. மில்க் பிரெட்டில் கஸ்டர்ட் போட தேவையில்லை, சரிங்களா?
தேவையில்ல sir.
இது சும்மா ஃப்ளேவருக்காக போடுறேன்.
Milk powder okay. Milk powder போடணும்னா எவ்வளோ கிராம் போடணும்?
இருபது கிராம் போடலாம். இது சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுநூறு மைதா போட்டு முந்நூறு கிராம் வந்து இந்த ராகி இல்லை அந்த இது போடலாம், சரிங்களா? எழுபது சதவீதம் வந்து மைதா, முப்பது சதவீதம் ராகி போடலாம்.
மைதா.
அப்போ போட்டிங்கன்னா அந்த பிஸ்கெட் வந்து கிறிஸ்பாக வந்து வரும்.
வேற எதுவும் ஸ்பெஷலாக ஆட் பண்ணுறீங்களா?
ஆ வேறு எதுவும் இல்லை, அதுதான்
பேலன்ஸ் ஃபேட் எவ்வளோ போடணும்? பிஸ்கெட்டு.
பாக்ஸ் இருக்குல்ல, அதில் போட்டு சீல் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வரும்.
இப்போ குக்கீஸ்க்கும் பிஸ்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஆக்சுவலாக நம்ம இது பண்ணுறோம்ல, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குக்கீஸ் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சூப்பர் கேள்வி.
சாரி, குக்கீஸ் வந்து சாஃப்டாக இருக்கும், பிஸ்கெட் வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். ஃபார் மில்க் பிஸ்கெட்டு அந்த பிஸ்கெட்லாம் இருக்குல்ல, அதை உடச்சா அது தூள் மாதிரி போதா, அதெல்லாம் வந்து பிஸ்கெட்னு சொல்லுவாங்க. குக்கீஸ் வந்து எப்படின்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கேக் மாதிரி தான் இருக்கும்.
மாவு மாவாக இருக்கும்.
அக்கா, இப்போ நீ தேங்காய் பிஸ்கெட் சாப்பிட்றல, தேங்காய் பிஸ்கெட் சாப்பிட்ற பட்டர் பிஸ்கெட் சாப்பிட்றது வித்தியாசம் இருக்குது. தேங்காய் பிஸ்கெட் எப்படி சாப்பிட்ற, அது பேர் தான் குக்கீஸு. அந்த இதில் தான் வரும்.
ஆ சூப்பர்.
இது வந்து Butter biscuit.
Exact correct.
எனக்கு கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஈஸியாக சொல்லிட்டாங்க. கரெக்டாக போட்டுக்கலாம். அதான் கரெக்டாக சொல்லிட்டாங்க. இவங்க சொன்னதான் கரெக்ட்.
தேங்காய் பிஸ்கெட்னா மிஷினில் தானே சார்.
அதுதான் இப்போ மாவை நம்ம இப்படி போடுறோம்.
இரநூறு எம்எல் யூஸ் பண்ணோம், மீதி தண்ணி யூஸ் பண்ணுறோம். சரிங்களா?
சார் பால் எப்போ பச்சையாக தான் ஊற்றணுமா, காய வச்சு ஆற வச்சு ஊற்றணும்?
ஒரு கிலோக்கு நானூறு.
இல்லை இல்லை தேவையில்லை. பால் எது காய டைரெக்டாக ஊற்றக்கூடாது சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டுலாம் வந்து ப்ராசஸ் ஆகி வராது பால். பால் வந்து கறக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம பசும்பால்லாம் இருக்கும்ல, அதுதான் வந்து டேரெக்டாக குடிக்கக்கூடாது. அது எதனாலன்னா, அதில் நமக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் வந்து நம்ம கறக்கும் போது அதில் வந்து வரும்.
ஆஹா.
அது வந்து பேக்கெட் பாலில் வந்து அந்த பிரச்சனை இருக்காது. சரிங்களா? இது வந்து பேஸ்டரைஸ் ப்ராசஸ் மில்க்குன்னு சொல்லுவாங்க, பதப்படுத்தப்பட்ட பால். இது
இப்போ நாங்கள் பசும்பால் தான் யூஸ் பண்ணுறோம் சார். அப்போ காய வைக்கணுமா?
பசும்பால் யூஸ் பண்ணும்போது காய வச்சு தான் யூஸ் பண்ணணும்.
ஆ okay sir.
எதனாலனா லாக்டோஸ் ப்ரா அதாவது பால் ஐட்டமில் பன்னீர், பால், இந்த க்ரீமு இதெல்லாம் வந்து கெட்டுடுச்சுன்னா உடம்புக்கு சீக்கிரமாக வந்து இன்ஃபெக்ஷனை, ஃபுட் பாய்சன் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. ஹைலி ரிஸ்க். அதான் இந்த மீட் ஐட்டமு, பால் அதெல்லாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பால் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
காய வச்சு ஊற்றணும்.
தண்ணி
எங்கள் வீட்டில் பால் கறக்குதில்ல, அதனால கேட்குறேன். ஐநூறுலேருந்து அறநூறு தண்ணி.
அது நீங்கள் முந்நூறு மில்க்கு முந்நூறு தண்ணி போட்டாலும் போ ஓகே, இல்லை ஃபுல்லாக மில்காக போட்டாலும் ஓகே. சரிங்களா? ஆனால் நீங்கள் ஃபுல்லாக மில்காக போடும்போது அந்த சாஃப்ட்னஸ் வந்து வராது. கொஞ்சம் இதுவாக, அதாவது நீங்கள் சாப்பிட்ற கடையில் சாப்பிட்ற ப்ரெட்டு எல்லாமே சாஃப்டாக இருக்கிற ரீசன் வந்து க்ளூட்டன் இம்ப்ரூவர் எக்ஸஸாக ஆட் பண்ணுறதுனால தான் அந்த சாஃப்ட்னஸ் வருது. வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க அது யாருமே, நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஆனால் மோஸ்ட்டாக நம்ம சாப்பிட்ற தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அது இது கெமிக்கல் யூஸ் பண்ணி தான்
அந்த கெமிக்கல்
அது நாளைக்கு தான் வருவாங்க.
வரும்.
இல்லைங்க சார், எங்கள் பேக்கரியில்.
ரைட்டாக இருக்கு.
ம்.
ம்.
இல்லை இது கரெக்ட் இல்லை, கொஞ்சம் டைட்டாக தான் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது தொட்டால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் இன்னும் சாஃப்டாக இருக்கும். இங்கே டெம்பரேச்சர் மிஸ் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன்.